Sembiyanadu Sethupathy T V உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோவனூர் சாமித்தேவருடன் உங்கள் thanjaiduraisasikumarthevaரின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, இளையான்குடி அருகில் உள்ள Elamanur அப்படின்ற ஒரு கிராமத்தில் சாதிய மோதல்கள் நடைபெறுவது நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகிறது. இது ஏன் நடக்குது, இது எதனால நடக்குது, இதனால என்ன பிரச்சனை அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
அதாவது இந்த Elamanur என்ற கிராமத்தில் மக்கள் வந்து அதிகப்படியான மறவர் சமுதாய மக்கள் அங்கே வாழ்கிறாங்க. அந்த சூழ்நிலையில் அவங்க காலங்காலமாக ஐயா தேவர் திருமகனாரின் அந்த படத்தை வச்சு அதுங்க அவங்க ஒரு அமைப்பாக இருக்காங்க. இந்த சூழ்நிலையில், ஏன்னா இது இன்று நேற்று வைத்த அந்த போர்டு கிடையாது, அது காலங்காலமாக வைத்து வழிபடக்கூடிய ஒரு போர்டு. ரெண்டாவது, அந்த கிராமத்தில் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மறவர் மக்கள் வந்து அவர்தான் தெய்வம் அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து ஒரு தனியாக ஒரு அமைப்பு மாதிரி செயல்பட்டு அந்த ஒரு அந்த போர்டை வச்சு அதன் மூலமாக pasumponmuthuramalingathevar ஐயா தேவர் திருமகனாரோட குரு பூஜைக்கு போகிறது வர்றது, அவரோட நிகழ்வுகளை பங்கேற்கிறது, ஒரு கட்டமைப்போட இருக்கிறது. சில கட்டமைப்பை ஏற்படுத்தி அவர்களுக்கு தேவையான நிறை குறைகளை அரசாங்கத்தில் கேட்கறது கூட ஒரு அமைப்பாகவே செயல்பட்டு அதற்கு ஒரு தலைவர், செயலாளர், பொருளாளர் இது போன்ற ஒரு நபர்களையும் உருவாக்கி அது காலங்காலமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அது அந்த ஊரில் பஞ்சாயத்து தலைவராக சத்யேந்திரன் என்பவர் அங்கே இருந்து மக்களுக்கான ஒரு நல்ல செயல்களை செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டு ஒரு சுமூகமான சூழ்நிலையில போய்கிட்டு இருக்க அந்த நேரத்தில் திடீர்னு மாற்று சமுதாய நபர்கள் வந்து ஒரு போர்டு வைக்கிறாங்க. அது என்னடா அது திடீர்னு ஒரு போர்டு வைக்குதே? ஏன்னா நீதிமன்ற உத்தரவு என்ன சொல்லுதுன்னா, எந்த வகை, அதாவது புதுசாக யாரும் போர்டு வைக்கக்கூடாது, பிரச்சனைக்குரிய இடங்கள்ல கட்சி கொடியோ போர்டோ சமுதாய கொடியோ ஜாதி கொடியோ எதுவும் ஏற்றக்கூடாது, வைக்கக்கூடாதுன்றது நீதிமன்ற உத்தரவு. ஆனால் இந்த உத்தரவுகள்லாம் வருவதற்கு முன்பாகவே காலம் காலமாக அந்த இடத்துல ஐயா தேவர் திருமகனாரோட போர்டு இருக்கு. ஆனால் இப்போ இப்போ உடனே இந்த சூழ்நிலையில கொண்டு போய் இவங்க வந்து புதுசாக ஒரு மாற்று சமுதாயத்து நபர்கள் வந்து அந்த இடத்துல கொண்டு போய் பக்கத்துலேயே கொண்டு போய் போர்டு வைக்கிறாங்க. வச்ச உடனே அந்த கிராமத்தில் உள்ள முக்கியஸ்தர்கள், ஏப்பா அந்த மாதிரி பண்ணுறீங்க, போர்டு வைக்கக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுது, நாங்கள் அப்பையிலேருந்து காலங்காலமாக வச்சுருக்கோம், இந்த மாதிரி போர்டு வைக்கக்கூடாது, போர்டு வச்சிங்க அப்படின்னா தேவையில்லாமல் ஜாதி பிரச்சனை உருவாகும், ஓம் போர்டு ஏன் போர்டு, நான் பெரிய ஆள் நீ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. ரெண்டாவது, ஏதாவது ஒரு வகையில் அந்த போர்டை நீங்களே கிழிச்சிக்கிட்டு இவங்க கிழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு பிரச்சனையாக உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் அதை எடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சூழ்நிலை என்ன அப்படின்னா, இதை எடுக்காம பிரச்சனை பெருசாகுது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் போர்டு எடுக்க சொல்கிறாங்க அப்படின்னு காவல் நிலையத்தில் புகார் போகுது. அப்போ காவல் நிலையத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் போர்டு எடுக்க மாட்டோம், அப்படி போர்டு எடுத்துட்டா அவங்க போர்டை எடுக்க சொல்லுங்கள், எங்கள் போர்டு எடுக்க சொல்கிறீங்களா அவங்க போர்டை எடுக்க சொல்லுங்கள், இது வந்து எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு நீங்களே சொல்லுங்கள். அதாவது காலங்காலமாக அந்த இடத்துல போர்டு வச்சு அந்த இடத்துல வழிபட்டுக்கிட்டு அந்த இடத்துல இருக்காங்க. இப்போ திடீர்னு ஒருத்தர் போய் அந்த இடத்துல போய் வை, இப்போ என்னது எடுக்க சொன்னால் அவரும் எடுக்க சொல்லு அப்படின்னா, இது வந்து போர்டு வைக்கிறதுக்காக அவங்க வைக்கல, இந்த போர்டை எடுக்கிறதுக்காக வச்சது தான் வச்ச மாதிரி தான் தெரியுது அவங்க சொல்றதை பார்த்தா. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த இடத்துல வந்து இந்த மாற்று சமுதாய நபர்கள் இருக்கிற இடத்துல புதிதாக ஒரு பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்ற உள்நோக்கத்தோட இந்த செயல் நடைபெறுது. சுமூகமாக வாழ்க்கை வாழக்கூடிய இருக்கக்கூடிய மக்களை சில சாதிய வெறியர்கள் அவங்கள தூண்டி விட்டு இது போன்ற ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துகிறாங்க. அது மூலமாக தான் இப்போ அங்கே சாதிய மோதல்கள் நடைபெறுது. இது எத்தனை காலம்தான் இப்படி நடக்கும் அப்படின்னு தெரியலை. ஏன்னா மக்கள் வந்து இணக்கமாக சுமூகமாக வாழ்ந்து கொண்டு போயிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இது போன்ற ஒரு புது புது பிரச்சனையாக உருவாக்கி உருவாக்கி மக்களை வந்து வன்முறை பாதைக்கு மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நடைபெறுது. இதை வந்து அரசு வந்து உள்நோ உற்று பார்க்கணும். காவல்துறை அந்த இடத்துல என்ன செய்யுதுன்னு தெரியல. நியாயமான கோரிக்கையை காவல்துறை பேசலாம், தப்பு இல்லை. எப்போ அங்கே தான் காலங்காலமாக அந்த இடத்துல போர்டு இருக்குது, எல்லாம் வச்சிருக்காங்க, அவங்க பாட்டு இருக்காங்க. புதுசாக நீ ஏன் போய் கொண்டு போய் வச்சிருக்க, உனக்கு இப்போ என்னப்பா பிரச்சனை, ஏன் அந்த போர்டு வச்ச அப்படின்னு கேட்கலாம். கேட்டு அந்த போர்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டு சுமூகமாக வாழ வைக்கிறதுக்கான முயற்சி மேற்கொள்ளலாம். ஆனால் பண்ணல. அதாவது நல்லா புரிஞ்சுக்குங்க, நீங்கள் எந்த இடத்துலையுமே எந்த ஒரு இடத்துலையுமே பல ஊர் போயிருப்பீங்க, பல்வேறு இடத்துல போயிருப்பீங்க. ஒரு காலங்காலமாக ஒருத்தர் வந்து ஒரு கட்சி சார்பாகவோ ஒரு கொடி சார்பாகவோ ஒரு இடத்துல வந்து ஒருத்தர் போர்டு வச்சிருக்காரு அப்படின்னா, அதை வந்து வைக்கக்கூடாத இடத்துல போய் அவங்க வச்சுட்டு இதையும் எடு, நான் நானும் எடுக்கிறேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் உருவாகும். அது மாதிரி தான் இப்போ இதுவும் உருவாகி இருக்கு. இதை வந்து காவல்துறை வந்து கட்டுப்படுத்த தவறி இருக்கு. ஏன்னா இப்போ என்ன செய்யுது, அதே காவல்துறை என்ன செய்யுதுன்னா, இது இதே மறவர் சமுதாயத்தை நபர்களை வந்து கைது பண்ணுது. ஊரில் இருக்கிற பத்து பேரை கைது பண்ணுது. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாயத்து தலைவர் சத்யேந்திரன் அவர்களையும் கைது பண்ணி அழைச்சிட்டு போகுது. இந்த பிரச்சனைக்கு காரணம் நீங்கள் தான் அப்படின்னு. ஆனால் இந்த பிரச்சனைக்கு யார் காரணம்? அதாவது ஊரில் வந்து கிராமத்தில் இது போன்ற ஒரு போர்டு வைக்க போகிறாங்கன்னும் போதே பிரச்சனை உருவாகும்னு காவல்துறைக்கு தெரியும். அப்போ அது போன்ற போர்டு வைக்கும் போதே என்ன பண்ணணும், காவல்துறை அங்கேருந்து அனுப்பி ஊருக்கு அனுப்பி போர்டு வச்ச நபர்கள் யார், வாங்க ஸ்டேஷனுக்கு வாங்க, என்ன பிரச்சனை, இன்னைக்கு ஏன் நீ போர்டு வைக்கிற, அப்போலேருந்து அவங்க காலங்காலம் வச்சுருக்காங்க, இன்னைக்கு உனக்கு போர்டு வைக்க வேண்டிய வேலை என்ன அப்படின்னு கூப்பிட்டு கண்டித்து அந்த போர்டை ரிமூவ் பண்ணி சுமூகமாக அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண தவறிவிட்டு பிரச்சனை பெருசான உடனே இருக்கக்கூடிய மறவர் சமுதாயத்து நபர்களை கைது பண்ணிட்டு போகுது. எப்பயுமே இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, முக்குலத்து சமுதாயத்தில் உள்ளவங்க சேர்ந்தவங்க தான் தவறு செய்வாங்க அப்படின்னு இவங்க கண்மூடித்தனமாக இவங்களே ஒரு கற்பனைக்கு போயிடுறாங்க. அங்கே நடந்த நிகழ்வுகளை விட்டு நோக்கிறது இல்லை. ஏன்னா இவங்கள முக்குலத்து சமுதாயத்தை தான் பிரச்சனைக்குரிய சமூகமாகவே முத்திரை குத்திட்டாங்களே. எங்கே போனாலும் இவனா இவன் செய்வான்யா, இவனா இவன் பேசியிருப்பான்ப்பா, இவனா இவன் வெட்டியிருப்பான்ப்பா, இது போன்ற ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்துடைய இன்னும் வந்து காவல்துறை இந்த சமூகத்தை அணுகுது. ஆனால் அந்த சமூகம் மாறிடுச்சு. மாறி பல உயர் அதிகாரிகளாகவும் பல்வேறு தரப்பு தலைவர்களாகவும் தேசிய அளவுலையும் மாநில அளவுலையும் பெரிய அளவில் போய்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னும் காவல்துறை இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தில் எப்படி வெள்ளைக்காரன் வந்து அடக்கி ஒடுக்கி நம்மளை கொடுமைப்படுத்தினானோ அதே போல இப்பொழுதும் காவல்துறை இதே மாதிரி தான் அணுகுது. இதை மாற்றணும். யாரு மேலே தப்புன்றதை கரெக்டாக உன்னிப்பாக கவனித்து இதை சரி பண்ணணும். இது போன்ற ஒரு மோதல்கள் உருவாகக்கூடாது. சுமூகமான முறையில் இருக்கணும். இரு சமுதாயத்திலையும் கூப்பிட்டு பேசி கலந்து எது எது தவறு எது எது சரி அப்படின்றத சட்டபூர்வமாக அவங்கள தெளிவுபடுத்தி இந்த கிராமத்தில் அமைதியை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளை.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.